கர்த்தருக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவரும் இரட்சகரும் ஆகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை நேரத்திலும் arise for Christ ministry என்ற யூடியூப் சேனல் வழியாய் உங்களை கண்டு சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். யாராவது இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றவர்களுக்கு நல்ல விஷயத்தை பகிர்ந்து கொள்ளுங்க. இதுவும் உங்களுக்கு நல்ல விஷயம்தான், பகிர்ந்து கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நல்ல நாளிலேயும் பிரசங்கி மூன்றாவது அதிகாரம் அவனுடைய பதினொன்றாவது வசனத்தை வாசிக்கிறேன். அவர் சகலத்தையும் அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் செய்திருக்கிறார் என்று எழுதியிருக்கிறது. இன்னைக்கு என் மெசேஜோடைய தலைப்பு என்ன தெரியுமா? அதினதின் காலத்தில் தன் தன் காலத்தில் என்று எழுதியிருக்கிறது. இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், அவர் சகலத்தையும் அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் செய்வாராம் ஆண்டவர். அதுக்கு முன்னாடி நீ அவசரப்பட்டதுனாலயோ நீ ஆதங்கப்படுறதுனாலயோ ஒண்ணுமே நடக்க போகிறது இல்ல. நீ அப்படி நடந்தனா என்ன நடக்கும் தெரியுமா? சிம்பிளா ஒரு வார்த்தையை சொல்றேன். ஒன்பது மாசத்துல இருந்து பத்து மாசத்துல பிறந்தா அது நிறை பிரசவம். அவசரப்பட்டுட்டு ஐயையோ என்னால இந்த வலியை தாங்க முடியலன்னு சொல்லிட்டு ஏழு மாசத்துல எடுத்தா அது குறை பிரசவம் தான். அதுல நிறைய குறைபாடுகள் இருக்கும். இன்னைக்கு அதினதின் காலத்துல கர்த்தர் எல்லாத்தையும் நேர்த்தியா செய்வார். அதுக்கு முன்னாடி நீயா போய் அவருடைய நேரம் வர்றதுக்கு முன்னாடி நீ வந்து உனக்கு நேரம் வந்திருக்குதுன்னு நீயே நினைச்சிட்டு எதுலையாவது போய் மாட்டிக்காத. கல்யாணத்துல கூட அப்படிதான், வயசு ஆயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு எவனையாவது ஒருத்தனை போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டு கிடக்காத. அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் செய்வாராம். சங்கீதம் ஒன்று மூன்றுல எழுதியிருக்கு, அவன் நீர்க்கால்கள் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும்னு எழுதியிருக்கிறத பார்க்க முடியும். தன் காலத்தில் தன் கனியை தந்தா அப்படின்னா என்ன தெரியுமா அர்த்தம்? ஓ, ஒரு குழந்தை ஒரு வயசுல இருந்து பதினைந்து வயசுக்குள்ள நல்லா வளரணும். அந்த குழந்தை வளரலைன்னா ஏதோ ஒரு குறைபாடு இருக்குதுன்னு தானே அர்த்தம். இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, நிறைய பேர் சொல்லுவாங்க வயசுக்கு தகுந்த முதிர்ச்சி உனக்கு கிடையாதுன்னு. ஏன்னா அவன் ஆளு வளர்ந்துருப்பான், அறிவு அவனுக்கு வளர்ந்துருக்காது. அது கூட சேர்ந்து தன் தன் காலத்தில் தன் கனியை தந்தான். அப்படின்னா என்னது தெரியுமா? படிக்க வேண்டிய வயசுல நீ படிக்கணும். ஓ திருமணம் ஆக வேண்டிய வயசுல திருமணமாகணும். அதுதான் தன் காலத்தில் தன் கனி. படிக்க வேண்டிய வயசுல எல்லாம் ஓ சினிமா தேட்டரும் பார்க்கும் பீச்சும்னு சுத்திட்டு ஓ அந்த பீரியடு கழிஞ்சதுக்கு அப்புறம் இன்னைக்கு நிறைய பேர் நாற்ப நாற்பது வயசுலயே அரியர் எழுதிக்கிட்டு இருக்கிறான். அவனுக்கு பாஸ்போர்ட் வந்திருக்கும், இந்த வேலை இந்த எக்ஸாம் எழுதுனாதானே, அதை அன்னைக்கே படிச்சிருந்தா பிரச்சனை இல்லை. நிறைய பேர் முப்பத்தஞ்சு வயசுல எனக்கு கல்யாணம் வேண்டாம் மம்மி, எனக்கு கல்யாணம் வேண்டாம் டேடி அப்படின்னு சொல்றான். என் பாட்டி ஆனதுக்கு அப்புறம் தாத்தாவா ஆனதுக்கு அப்புறம் கல்யாணம் பண்ண போறியா? ஒரு இருபத்தாறு இருபத்தி ஏழு வயசுல எல்லாம் பெண்கள் கல்யாணம் பண்ணுங்க. ஓ இன்னைக்கு நிறைய பேர் வேதனையோட இந்த யூடியூப்பை பார்த்துட்டு இருக்கலாம். அண்ணா எனக்கு முப்பத்தி நாலு வயசாச்சு, ஓ முப்பத்தெட்டு வயசாச்சு, தன் காலத்தில் தன் கனியை தரும்னு சொன்னீங்க, இன்னைக்கு எனக்கு கனியே காணுமேனா, எல்லாம் பட்டு போனது மாதிரி இருக்குதுன்னு சொல்றியா? இன்னைக்கு துளிர்க்க போகிறது தங்கச்சி. ஒருவேளை வயசு அதிகமாயிருச்சுன்னா, என் இளமையெல்லாம் போயிட்டு இருக்குன்னா, என் முடியெல்லாம் கொட்டிக்கிட்டு இருக்கு, என் மூஞ்செல்லாம் பருப்பருவா வந்திருக்குதுன்னா, என்னை யாரு கல்யாணம் பண்ணுவானா, எனக்கு எங்க வேலை கிடைக்கும்னு சொல்றியா? தன் காலத்தில் தன் கனியை தரவிடாமல் தடுத்து நிறுத்துகிற எந்த சத்துருவனுடைய போராட்டமா இருந்தாலும் உடையும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இன்னும் ஒரு வசனத்தை உங்களுக்கு காண்பிக்கிறேன். எரேமியா பதினேழு எட்டாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். கர்த்தர் நம்மோடு கூட இருந்து இடைபடுவாரா. அவன் தண்ணீரண்டையிலே நாட்டப்பட்டதும் கால்வாய் ஓரமாய் தன் வேர்களை விடுகிறதும் உஷ்ணம் வருகிறதை காணாமல் இலை பச்சையாய் இருக்கிறதும் மழை தாழ்ச்சியான வருஷத்தில் வருத்தமின்றி தப்பாமல் கனி கொடுக்கிற மரத்தை போல் இருப்பான். மழை தாழ்ச்சியான நேரத்திலையும் அப்படின்னா என்னன்னா, மழை வரலன்னா கூட அந்த மரம் மழை பெய்யும் போது என்ன கனியை கொடுக்குமோ மழை பெய்யாத போதும் கொடுக்குமா. உங்களுக்கு புரியுதா நான் சொல்ல வர்றது? இன்னைக்கு ஆண்டவர் அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தினால உங்களை நிரப்புவாருங்க. தன் காலத்தில் தன் கனியை தரும்.
ஓ மாங்காவுக்குன்னு ஒரு சீசன் இருக்கு. அந்த சீசன்ல நிறைய வரும். அந்த சீசன்ல மாங்காய் வரலன்னா அந்த மரம் நிக்கிறதே வேஸ்ட் இல்லை. இன்னைக்கு உன்னை வந்து காலங்கள் கடந்துச்சுன்னா, வருடங்கள் ஓடிருச்சுன்னா என்ன செய்யறதுன்னு தெரியலன்னு சொல்லாத, கவலைப்படாத, உன் வேலை வந்திருக்குதுன்னு ஆண்டவர் சொல்லுகிறார். நம்ம ஜெபிப்போம். அன்பான நல்ல ஆண்டவரே, இந்த நேரத்துக்காக உமக்கு நன்றி சொல்லுகிறேன். ஆண்டவரே, நீர் எங்களோடு பேசின நல்ல வார்த்தைகளுக்காய் நன்றி. அதின் அதின் காலத்தில் தன் தன் காலத்தில் நேர்த்தியாய் சிலது நடக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.